நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள். பொன்னியின் செல்வன் விழாவில் வேள்பாரியை பற்றி பேசினார். நான் அரங்கத்திலே உட்கார்ந்திருந்தேன். ஆச்சரியமா இருந்தது. அவர் சொன்ன எழுத்தாளர்களின் பட்டியலை பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பேசியிருக்கணும், அவங்கெல்லாம் பேசியிருக்கணும், என்னை ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேட்டார். மாஸ்தி வெங்கடாச்சலையாலேருந்து ஆரம்பிக்கிறார். என் வர நான் வரலாற்று நாவல் எழுத வேண்டும் என்ற எனக்கு கனவை உருவாக்கியவர் மாஸ்தி வெங்கடாச்சலையா. குடகு குடகினுடைய கடைசி மன்னனின் கதையை அவர் எழுதிய நாவல். அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக அவர் கண்ட்ராக்டராக இருந்த பொழுது நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் கண்ட்ராக்டராக இருப்பதற்கு, ஓட்டுநராக இருப்பதற்கு முன்பு கூலித்தொழில் தொழிலாளியாக வேலை பார்த்த பொழுது கிறிஸ்கர்நாடுடைய நாடகத்தை பார்த்து, இந்த நாடகமே இவ்வளவு நன்றாக இருக்கிறது என்றால் இந்த நாடகம் உருவாக்கப்பட்ட அந்த நாவல் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அந்த நாவலை தேடி தேடி படித்த அனுபவம் அன்றில் துவங்கி, அதான் அவர் போட்ட அந்த நூலாசிரியருடைய பட்டியல், படைப்பாளர்களுடைய பட்டியல். Super star sir.
Taste Daily. Taste the Daily.